பச்சை கிளியே, என் கையில் சிக்கிவிட்டாய். என் இச்சை குகந்த ஜோடி நீயேதான்.
புலிக்கு ஜோடி புள்ளிமானா? ஆஹா, என்ன அழகு! கோட்டை போல வாய், குதிரை போல மூக்கு, ஆந்த கண்ணு, யானை காது, பனமரம் போல கை. இது
கமண்டலம் கேட்பதெல்லாம் கொடுக்கும்.
அமிர்த ஜலம் தலையில் தெளித்த போது சாபம் நீங்கும். எரும போல என்ன கம்பீரம் ராஜா.
அப்ப நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம்.
கல்யாணம். மலைய போல மாப்பிள்ளை, குருவி போல பொண்ணு, சரியான ஜோடி. ராஜா, கல்யாணத்துக்கு முந்தி உன் கண்ணால என் ஆட்டத்தை பாரு.